الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் 12வது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் அவனை நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு சூரா பனு இஸ்ராயில் என்கிற சூரா, அதே போல கஹ்ஃபு சூரா குகைவாசிகள் என்கிற சூறாவும் ஓதப்பட்டது. நேற்றைய தினம் விடப்பட்ட சூரத்துன் நஹல் என்கிற சூறாவும் ஓதப்பட்டது. அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த பனு இஸ்ராயிலே ஒரு ஆயத்து வருகிறது. வ இம்மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி. உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துகளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. வலாக்கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். ஆனால் அந்த தஸ்பீஹ் நமக்கு கேட்பது கிடையாது, அந்த தஸ்பீஹ் நமக்கு விளங்குறது இல்லை. உலகத்தில் எல்லா வஸ்துவும் தஸ்பீஹ் செய்கிறது, ஆனால் அந்த தஸ்பீஹ் உங்களுக்கு கேட்காது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு கல் தஸ்பீஹ் செய்கிறது, மரம் தஸ்பீஹ் செய்கிறது, மரத்தில் உள்ள இலைகள் தஸ்பீஹ் செய்கிறது, மரத்தில் உள்ள பட்டைகள் தஸ்பீஹ் செய்கிறது. ஆக எல்லா வஸ்துகளும் தஸ்பீஹ் செய்கிறது. அந்த தஸ்பீஹினுடைய சப்தத்தை நீங்கள் கேட்க மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, தஸ்பீஹ் என்கிற வார்த்தைக்கு அரபியிலே சுபஹானல்லாஹ் என்பதுதான் சரியான பொருள். தஸ்பீஹ் என்று சொன்னால் அது சுபஹானல்லாஹ் என்பதாக சொல்வார்கள். துபஹானல்லாஹ் என்று சொல்வதற்கு தான் அரபியிலே தஸ்பீஹ் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சரி, இந்த சுபஹானல்லாஹ் என்கிற கலிமா இருக்கிறது, என்கிற தஸ்பீஹ் திக்ரு இருக்கிறது. திக்ருகளிலே ஆக சிறந்த திக்ரு சுபஹானல்லாஹ். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வை உச்சகட்டமாக புகழுவதற்கு ஒரு வார்த்தை பயன்படுத்த வேண்டுமானால் அது சுபஹானல்லாஹ் என்கிற வார்த்தை தான். அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். சுபஹானல்லாஹ் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் பரிசுத்தமானவன், மிக பரிசுத்தமானவன். அப்ப உச்சகட்டமாக புகழுவதற்கு ஒரு திக்ர், ஒரு கலிமா இருக்குமே ஆனால் அது சுபஹானல்லாஹ் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஐயு திக்ரி அஃதலு யா ரசூலுல்லாஹ், திக்ர்களிலே ஆக சிறந்த திக்ர் எது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அல்லாஹ்வை புகழக்கூடிய பரிசுத்தமான அந்த சுபஹானல்லாஹ் என்கிற கலிமாவை என்கிற திக்ரை அந்த சஹாபிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்க. இன்னொரு ஹதீஸ், பிரபலியமான ஹதீஸ், புகாரியினுடைய கடைசி ஹதீஸ் இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கலிமத்தானி சகீலத்தானி, கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி, ரெண்டு கலிமால் இருக்கிறதே அது ரொம்பவும் லேசு. ஹஃபீஃபத்தானி ஃபில் லிசானி, நாவுக்கு சொல்றது இருக்கிறதே அது ஆக லேசு. அதே போல சகீலத்தானி ஃபில் மீசானி, மீசானுடைய தராசில அதிகமான கணத்தை தாழ்த்தக்கூடிய ஒரு இரண்டு கலிமா. அதே போல ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹுக்கு பிடித்த இரண்டு திக்ர். பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இந்த ரெண்டு திக்ர் இருக்கிறதே இது அல்லாஹ்விற்கு ஆக பிடித்தமான திக்ர். அப்ப அங்கேயும் சுபஹானல்லாஹ் என்று அந்த வார்த்தை வருகிறது. அப்ப அல்லாஹ் ஆக புகழ்வதற்கு, அவன் பரிசுத்தமான என்று சொல்லுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய திக்ர் சுபஹானல்லாஹ். சரி, குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் பார்க்கிற போது இந்த சுபஹானல்லாஹ் என்பது எப்படியெல்லாம் வருகிறது, எப்படியெல்லாம் எந்த ரீதியிலெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது விஷயம், அல்லாஹ் தன்னை சுபஹானல்லாஹ் என்பதாக சொல்லுகிறான். அல்லாஹ்வே தன்னை பரிசுத்தமானவன் என்பதாக அந்த திக்ருடைய கலிமாவை பயன்படுத்துகிறான். இன்றைக்கு ஓதப்பட்ட சூரா கடைசி ஆரம்ப சூராவினுடைய கூட சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். அல்லாஹ் அஸ்ரா என்கிற பயணத்திற்கு நபியை அழைத்த அந்த இறைவன் பரிசுத்தமானவன், அந்த இறைவன் சுபஹான் பரிசுத்தமானவன் என்பதாக வருகிறது. அப்போ இன்றைக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அவன் தன்னுடைய அவனே சுபஹான் அல்லாஹ் என்பதாக சொல்லுகிறான். இன்னொரு இடத்துல சில மனிதர்கள் முட்டாள்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்விற்கு குழந்தை உண்டு என்பதாக சொல்வார்கள். வகாலு தஹதர் ரஹ்மானு வலதா, அல்லாஹ்விற்கு குழந்தை உண்டு என்பதாக சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்விற்கு குழந்தையும் இல்லை, யாரும் இல்லை, இணை வைப்பதற்கு யாருமே கிடையாது. சுபஹானஹு, அடுத்த வார்த்தை சொல்றான், அவன் பரிசுத்தமானவன். அப்போ முதலாவது ரீதியாக எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வே அவனை சுபஹான் அல்லாஹ் சுபஹான என்கிற கலிமாவை கொண்டு திக்ரை கொண்டு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ரெண்டாவது சொன்னாங்க, மலக்குமார்கள் அவனை தஸ்பீஹ் செய்கிற போது சுபஹான் அல்லாஹ் என்கிற கலிமாவை பயன்படுத்துறான், மலக்குமார்கள் பயன்படுத்துறான். அல்லாஹ் தஆலா மனிதனை படைப்பதற்கு மலக்குமார்கள் இடத்துல கேட்டான், படைக்கலாமான்னு சொல்லி. மலக்குமார்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ், மலக்குமார்கள் சொன்னாங்க, அல்லாஹ் மனிதர்கள்லாம் வேண்டாம், மனிதர்கள் வேண்டாம், மனிதர்கள் தேவையில்லை, பூமியில ரத்தத்தை ஓட்டக்கூடிய மனிதர்களையா நீ படைக்க போறன்னு கேட்டான். ஏன் உனக்கு திக்ர் செய்வதற்கு நாங்கள் இருக்கிறோமே. அந்த இடத்துல மலக்குமார்கள் சொல்றாங்க, வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக, நாங்க திக்ர் செய்றோம். நுஸப்பிஹு, அங்கேயும் சுபஹான என்கிற அந்த வார்த்தை வருகிறது. நாங்க தான் திக்ர் செய்றோம்ல, உன்னை வணங்குறோம்ல, உனக்கு இபாதத்து செய்றோம்ல, பிறகு ஏன் நீ மனிதனை படைக்க போற என்பதாக மலக்குமார்கள் சொன்னதாக குர்ஆன்ல வருகிறது. அப்போ இரண்டாவது வகை என்ன, மலக்குமார்கள் திக்ர் செய்றாங்க சுபஹானல்லாஹ் என்கிற திக்ரின் மூலம். மூன்றாவது சொன்னாங்க, உலகத்தில் உள்ள நல்லடியார்கள் திக்ர் செஞ்சிருக்கிறாங்க. நல்லடியார்கள், நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாமார்கள் எல்லாரும் அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்னன்னா அது சுபஹானல்லாஹ் என்கிற வார்த்தையா இருக்கும். ஒரு சோதனையின் போது, ஒரு சந்தோஷத்தின் போது, ஒரு மகிழ்ச்சியின் போது, ஒரு துக்கத்தின் போது, எல்லா நேரங்களிலும் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து சொன்னா, நபியை குல் சுபஹான ரப்பியல் அஸீம், நீங்க சுபஹானல்லாஹ் என்பதாக சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான்.
ஏன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயித்துல மாட்டி கொண்டிருக்கிற போது என்ன கலிமாவை சொல்லி சொன்னாங்க? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அங்கேயும் என்ன செய்யறாங்க? சுபஹானல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை பயன்படுத்துறாங்க, அந்த திக்ரை பயன்படுத்துறாங்க. அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார்கள். அல்லாஹ்விடத்துல கேட்கறாங்க, அல்லாஹ் உன்னை பார்க்கணும், உன்னை பார்க்கணும், பல நாட்களாக கேட்கறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? சரி பார்க்கலாம், அல்லாஹ் தஆலா பார்க்கலாம் என்பதாக மூசாவை தூர்சினா மலைக்கு வர சொல்றான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திரையை விளக்குகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வஹர்ர மூசா ஸஈகா, மூசா அவர்கள் மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்த மூசா எந்திரிச்ச உடனே சுபஹானக், அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன். முழிச்ச உடனே அல்லாஹ் நான் தெரியாம கேட்டுட்டு மன்னிச்சிரு, நீ பரிசுத்தமானவன், உன்னை யாரும் பார்க்க முடியாது, உன்னுடைய அழகு இருக்கிறது அது பிரம்மாண்டமானது, உன்னை யாரும் பார்க்க முடியாது என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கேயும் சுபஹானக் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்பதாக பார்க்கிறோம். அப்ப மூன்றாவது ரீதி வகை என்ன? நல்லோர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நபிமார்கள் அவர்களை சோதனையின் போதும் மகிழ்ச்சியின் போதும் துக்கத்தின் போதும் எல்லா நேரங்களிலும் சுபஹானல்லாஹ் என்கிற அந்த திக்ரை பயன்படுத்தியிருக்கிறார். நான்காவது வகை மனிதர்கள், நான்காவது வகை என்னன்னு சொன்னா, உலகத்தில் உள்ள எல்லா படைப்பனங்களும் அல்லாஹ் திக்ர் செய்யுது, எல்லா படைப்பனங்களும் அல்லாஹ் தஸ்பீஹ் செய்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இப்னு மஸ்ஊத் அவர்கள் இருக்கிறாங்க. இப்னு மஸ்ஊத் சொன்னாங்க, நாங்க பெருமானாரோடு இருக்கிறோம். பெருமானாரோடு இருந்தபோது அல்லாஹ்வுடைய தூதர் கையில சில சிறு கற்களை வச்சிருக்கிறாங்க. அந்த கற்களை வச்சு கொண்டு பெருமானார் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கல்லு தஸ்பீஹ் செய்யுது, நீங்க எல்லாம் கேட்கறீங்களான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லா கேட்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களுடைய காதிலையும் வச்சு காட்டினாங்க. அந்த கல்லு தஸ்பீஹ் செய்யக்கூடிய தஸ்பீஹ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு காட்டினாங்க. இதை நாங்கள் கேட்டோம் என்பதாக ஹஸரத் இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அது அருமையானவர்களே, ஒரு கல்லு கூட தஸ்பீஹ் செய்கிறது. அதனாலதான் ஃபிக்ஹினுடைய கிதாபுல இப்படி எழுதுவாங்க, இந்த இஸ்தின்ஜா செய்யறதுக்கு அக்காலங்கள்லாம் டேலா பிடிப்பாங்க, கற்கள் வச்சு என்ன செய்வாங்க, சுத்தம் செய்வாங்க. அப்போ அதனுடைய சட்டத்தை எழுதுறாங்க, ஒருத்தர் கல்லை வச்சு சுத்தம் செய்யும் போது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அந்த கல்லை எடுத்துட்டு முதல்ல ரெண்டு தட்டு தட்டணுமா, கீழே ரெண்டு தட்டு தட்டணும். இது அந்த கல்லுக்கான சிக்னல். அப்போ அந்த கல் இருக்கிறதே அது திக்ர் செய்யக்கூடியதாக இருந்தால் அது திக்ரை நிறுத்தி விடுகிறது. அதற்கு பிறகு நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதாக கிதாபுகள் எழுதுறாங்க. அப்போ எல்லா படைப்பினங்களும் என்ன செய்கிறது? தஸ்பீஹ் செய்கிறது. இது நான்காவது வகை. ஐந்தாவது வகை, சொர்க்கத்தில் உள்ள சொர்க்கவாசிகள் தஸ்பீஹ் செய்கிறார்கள். சொர்க்கத்துல தொழுகை இல்லை, சொர்க்கத்துல ஜகாத் இல்லை, சொர்க்கத்துல ஹஜ் இல்லை, எந்த இபாதத்தும் இல்லை, ஆனா தஸ்பீஹ் இருக்கிறது. சுபஹானல்லாஹ் என்கிற கலிமாவை கொண்டு திக்ரை கொண்டு அல்லாஹ்வை சொர்க்கவாசிகள் புகழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. தாவாஹும் ஃபீஹா சுபஹானகல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம். சொர்க்கவாசிகள் அல்லாஹ் சுபஹானகல்லாஹும்ம என்கிற கலிமாவை கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
ஆக அருமையானவர்களே, இப்படி ஐந்து ரீதியாக சுபஹானல்லாஹ் என்கிற கலிமா இந்த திக்ரினுடைய சிறப்பை குறித்து சொல்லிக்கொண்டே போலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு ஒரு முறை நிறைய அடிமைகள்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு போரில் பிடிபட்ட அடிமைகள்லாம் வந்திருக்கிறாங்க. அப்போ அலி அவர்கள் சொன்னாங்க, ஃபாத்திமா தன்னுடைய மனைவி இடத்துல போய் பெருமானார் இடத்துல ஒரு அடிமையை வாங்கிக்கலாமே, ரொம்ப சிரமப்படுறீங்க, தண்ணி தூக்குறீங்க, கஷ்டப்படுறீங்க, ரொம்ப சிரமமா இருக்குது, ஒரு அடிமையை வாங்கி உதவிக்கு வச்சுக்கோங்களேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தயங்கி தயங்கி போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட எப்படி கேட்கறது? யார சொல்ல எனக்கு ஒரு அடிமையை கொடுங்களேன். பொதுவா பெருமானார் இடத்துல எதுவும் கேட்டு பழக்கம் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருங்க இல்லை. அப்ப எப்படி கேட்கறதுன்னு தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. கடைசியாக கேட்க முடியாம மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. மறுபடியும் அலி அவர்கள் என்ன செய்யறாங்க, அழைச்சு கொண்டு என்ன செய்யறார்கள், மனைவி அழைத்து கொண்டு வருகிறார்கள். ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. அப்ப என்ன விஷயம் பெருமானாருக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யார சொல்ல என்னால முடியல, என்னால முடியல, சில நேரங்கள்ல சிரமமாக இருக்கிறது, அதனால ஒரு அடிமையை கொடுத்தீங்கன்னா புரோஜனமா இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீஹ் ஃபாத்திமா சுபஹானல்லாஹ் என்கிற தஸ்பீஹ் சொல்லி கொடுத்தாங்க. சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 33 தடவை, கடைசியாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி முடிக்கணும் என்பதாக சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் வருகிறது அல்லாஹு அக்பர் அது 34 முறை என்பதாக சொன்னாங்க. அது அருமையானவர்களே, அப்போ இந்த தஸ்பீஹுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லி கொடுத்தனாலே இதுக்கு பேரே தஸ்பீஹ் ஃபாத்திமா என்பதாக வந்துருச்சு. அதுதான் இன்னைக்கு ஃபஜருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் ஒவ்வொரு பள்ளிகளிலும் ஓதப்படுகிறது. அப்போ இந்த தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் ஒருத்தர் சொல்றது அவருடைய வேலையினுடைய பலுவை குறைக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உங்களுக்கு சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இந்த சுப்ஹானல்லாஹ் என்கிற தஸ்பீஹ உலகத்திலும் அதிகமாக சொல்லக்கூடிய அடியார்களாக, நாளை சொர்க்கத்திலும் அல்லாஹ்வை புகழக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.